தம்பி ரெண்டு 5ஆம் நம்பர் டிஷர்ட் இங்க வாங்க. ரெண்டு 5ஆம் நம்பர் டிஷர்ட் இங்க வாங்க. மத்த 7 பேர் விளையாடுங்க. 7 பேர் தான் விளையாடணும். 2 பேர் உட்காரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புலானி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் விவேக் ஆதித்யன் அவரது குட்டிப்புலி காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பொதுமை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு ஆள் மட்டும்தான், ஒரே ஆளுதான். 7 1 8 தான், அவ்வளவு. ரைட்டா? 2 பேருக்காக ஒரு ஆள் இறங்கியிருக்கேன். தம்பி 3ஆம் நம்பர் டிஷர்ட் இங்க வா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர். தம்பி அதெல்லாம் இல்ல தம்பி, பேச்சு பாட்டுங்க. கலந்து நேற்று அந்த இதே மாடு காஞ்சிரங்குடி ஆதித்ய மாட்டுக்கு அங்க விளையாண்டிருக்க கமுதி புதுக்கோட்டையில நானும் இருந்தேன். நீ விளையாடல தம்பி, இறங்கையிலே 9 பேர் விளையாடுறதால இறங்கி இருக்கலாம்ல. இறங்கி 3 பேரை வெளியேற்றி ஒரு ஆளை கொடுத்துருக்கேன்.
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது.
வீரர்கள் வந்திருக்கக்கூடிய வீரர்கள் தயவு செய்து வரி வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய வரியை பதிவு பண்ணும் பொழுது மாற்று அணியிலிருந்து விளையாடுற மாதிரி தெரிஞ்சு உள்ள வந்து விளையாண்டு மாட்டுக்கார அப்செக்ஷன் பண்ணாதே. நானா சொல்ல மாட்டேன், மாட்டுக்கார அப்செக்ஷன் பண்ணாலும் வெளியேற்றுவேன். பாத்துக்கோங்க. நீ சப்ஸ்டியூட் தான் கொடுக்க மாட்டேன். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, எங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
சிவகங்கை மதுரை திண்டுக்கல் மாவட்டம் முளையூர் கருப்பர்குல வாடிவாசல் வந்திருக்கப்ப. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நத்தம் முளையூர் கருப்பர்கள் வீரர்கள். அண்ணே மருத்துவ பரிசோதனைக்காகனே உங்களுக்கு அடுத்த சுற்றுனே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நத்தம் முளையூர் கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை.
தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை பணிபுரியக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கும் கால்நடை பராமரிப்பு துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மேலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை விருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி மாநகர் குளோபல் மருத்துவமனை அன்பு சொந்தங்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற 2 அன்பு சகோதரரும் வண்டி விட்டு கீழே இறங்கினா நல்லா இருக்கும். கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரவாசை.
மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரிய வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு
தளக்காவூர் நிர்மல வரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
நத்தமுளையூர் கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வந்திருக்கிற நத்தமுளையூர் கருப்பர்கள் வீரர்கள்.
நத்தமுளையூர் என்னாச்சு தம்பி? ஓயாம கூப்பிட மாட்டேன், சீக்கிரம் வந்துருங்க.
அண்ணே நத்தமுளை 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலை.
அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி, இந்த நத்தம்
குடத்துல குடிக்கிறக்கா? சரி, குடிக்கிறக்கா. மருத்துவ குழுக்கா வாட்டர் பாட்டிலா காலியாயிடுச்சான். ஆனா உட்கார்ந்து இருக்கவரே 2 பாட்டில் குடிச்சிருப்பாரு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு துலங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு முடிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சென்று பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டாமா?
ஐயா வந்த வீரமா,
அண்ணே எப்படி அண்ணே, மருத்துவ டீமுக்கு தண்ணி இல்லைண்ணே குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணு.
தண்ணி வந்துருச்சா? வந்துருச்சா? நீங்க இங்க சும்மா இருங்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம் என்பதற்கு கடைசி 5 நிமிடம்.
கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
சென்ஸ் கைதட்டலையா? ஒருத்தரை கூப்பிட்டு சொல்லுங்க. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
தலக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காளை வாடிவாசல்ல கொண்டாந்துருங்க. அண்ணே, எப்படின்னு?
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
எல்லாம் ஜோர கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் வெள்ளை வடமாக திரைத்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 3 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் பேத்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
அன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். வாழ ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது, தயவு செய்து. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
2 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தி நேரம் 1 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி 1 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி ஏ. ஆதித்யன் அவரது குட்டிப்புலி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பு.